அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ல நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹரியானா மாநிலம் ஃபரிதாபாத்தில் 2563 கிலோ வெடிமருந்துகள் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரத்தில் அடில் ரத்தோர், முசமில் உள்ளிட்ட மருத்துவர்கள் சிலர் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, தாராளவாத கொள்கையின் அடிப்படையில் டெல்லியில் கைதான பெண் மருத்துவரினுடைய முன்னாள் கணவர் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அது தற்போது மிகப்பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது குறித்த முழுமையான தகவலோடு இன்னும் பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸை தொடர்ந்து நீங்கள் தெரிந்த பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹரியானா மாநிலம் பரிதாபாத்தில் 2563 கிலோ வெடிமருந்துகள் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரத்தில் அடில் ரத்தோர், முசமில் உள்ளிட்ட மருத்துவர்கள் சிலர் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. இவர்களுடன் ஷஹித் ஷாஹத் அப்படின்ற பெண் மருத்துவரும் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. இந்த நிலையில தான் டெல்லியில செங்கோட்டை அருகே நேற்று முன்தினம் மாலை கார் வெடித்ததுல 12 பேர் உயிரிழந்திருந்தாங்க. இந்த சம்பவம் குறித்து கைது செய்யப்பட்ட பெண் மருத்துவர் ஷஹீனிடம் புலனாய்வு அமைப்புகள் விசாரணை நடத்தி வந்துட்டு இருக்குங்க. இந்த நிலையில ஷாஹீன் சயீத்தின் முன்னாள் கணவர் டாக்டர் ஹயாத் ஜாபரை செய்தியாளர்கள் பேட்டியும் எடுத்தாங்க. அப்போது டாக்டர் ஹயாத் ஜாபர், எனக்கு ஷாஹீன் ஷஹீத்துடன் எந்த தொடர்பும் கிடையாது. நான் அவளுடன் எந்த நெருங்கிய உறவையும் பகிர்ந்து கொண்டது கிடையாது. நாங்கள் 2012 பிரிஞ்சிட்டோம். எங்களுக்கு 2 குழந்தைகள் இருக்காங்க. அவர்கள் என்னுடன் தான் இருக்காங்க. எங்களுடைய திருமணம் பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணம். ஷாஹின் ஷஹீத்துக்கு எப்போதுமே மத நம்பிக்கை இருந்ததே இல்லை. தாராளவாத மனப்பான்மை கொண்டவங்க. குடும்பத்துடன் ஆஸ்திரேலியாவிலோ அல்லது ஐரோப்பியாவிலேயோ குடியேற வேண்டும் அப்படின்னு விரும்பினாங்க. ஆனால் அதில் இருந்து எங்களுக்குள் எழுந்த கருத்து வேறுபாடு காரணமாக நாங்கள் பிரிஞ்சிட்டோம் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. ஷாஹின் தந்தை அகமது அன்சாரி, என் மகள் இது போன்ற செயல்களில் ஈடுபட்டாள் என்பதை என்னால் நம்ப முடியலை. என் மற்ற குழந்தைகள் யாருடனும் அவ பேசுவதும் கிடையாது. நான் கடைசியாக ஷாஹீனுடன் ஒரு மாதத்திற்கு முன்பு பேசினேன். ஆனால் நான் கிட்டத்தட்ட ஒவ்வொரு வாரமும் ஜாபருடன் பேசுகிறேன். ஷாஹீன் கைது பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தற்போது பார்த்தீங்க அப்படின்னா சமீபத்தில் தீவிரவாத அமைப்புகளுடன் தொடர்பில் இருந்ததாக அடில் ரத்தோர், முசமில் என்ற மருத்துவர்கள் சிலர் கைது செய்யப்பட்டதும் அதன் பின்னணியில் நடத்தப்பட்ட விசாரணையில் ஹரியானா மாநிலம் ஃபரிதாபாத்தில் 2563 கிலோ வெடிமருந்துகள் பறிமுதல் செய்யப்பட்டதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதன் தொடர் விசாரணையில் பார்த்தீங்க அப்படின்னா பல திடுக்கிடும் தகவல்களும் வெளியாகியிருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஷாகின் சாஹித் என்ற பெண் மருத்துவரும் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. அப்போது அவரது கார்ல இருந்து AK-47 துப்பாக்கி ஒன்று பறிமுதல் செய்யப்பட்டிருந்தது. இவரின் சகோதரர் பர்வேஸ் சயீத் அன்சாரிக்கும் தீவிரவாத செயல்பாடுகளில் தொடர்பிருப்பதாகவே கூறப்பட்டது. அது மட்டும் இல்லாம இது இந்த மாதிரி இருக்கக்கூடிய பட்சத்தில் டெல்லியில் பார்த்தீங்கன்னா செங்கோட்டை அருகே நேற்று முன்தினம் மாலை கார் வெடித்த விபத்தில் 12 பேர் உயிரிழந்த சம்பவமும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில முன்னதாக கைது செய்யப்பட்ட பெண் மருத்துவர் ஷாஹீனிடம் புலனாய்வு அமைப்புகள் நடத்திய விசாரணைகள்ல பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. பாகிஸ்தான தளமாக கொண்ட ஜெய்ஷ் இ முகமது அமைப்புடன் தொடர்புடைய ஷாஹீன் அந்த அமைப்பின் பெண் ஆள் சேர்ப்பு மற்றும் செயல்பாட்டு வலையமைப்பான ஜமாத்துல் மோனினின் கீழ் இந்தியாவில் ஜெயினின் பெண்கள் பிரிவை நிறுவி வழிநடத்தும் பணியில அவர் ஈடுபட்டிருப்பதாக முதற்கட்ட விசாரணையில தெரிய வந்திருக்கிறது அப்படின்னா விசாரணையில கூறப்பட்டிருக்கிறது. மேலும் ஜிம் என நிறுவிய மசூத் அசாரின் சகோதரியும் பாகிஸ்தான்ல அந்த அமைப்பின் பெண்கள் பிரிவின் தலைவருமான சாதியா அசார் இந்தியாவில் ஷாஹீனுக்கு நேரடியாக இப்பணியை வழங்கியிருக்கலாம் அப்படின்னு கூறப்படுது. இதுல சாதியா அசாரின் கணவர் யூசுப் அசார் தான் 1999 காந்தஹார் விமான கடத்தலுக்கு பின்னணியில மூளையாக செயல்பட்டவர்கள்ல ஒருவராகவே இருந்தார். ஆபரேஷன் சிந்து நடவடிக்கையின் போது அவர் கொல்லப்பட்டார் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்தியாவில் ஜிம் அமைப்புல ஆள் சேர்ப்பதை விரிவுபடுத்தும் பணியில ஈடுபட்டிருந்த ரகசிய சமூக ஊடக சேனல்கள் மூலமா அந்த அமைப்பினருடன் சாஹின் தொடர்பில் இருந்ததாக பாதுகாப்பு அதிகாரிகள் தரப்புல கூறப்படுது. மேலும் ஷாஹினின் தொழில்முறை பின்னணி பற்றிய விசாரணைக்காக உத்தரப்பிரதேச பயங்கரவாத எதிர்ப்பு படை நேற்று கான்பூர்ல இருக்கக்கூடிய கணேஷ் சங்கர் வித்யார்த்தி மருத்துவக் கல்லூரியில் அவரின் கடந்த கால பதவிகள், வருகை மற்றும் தொடர்பு தடயங்களை சரிபார்க்க அவர் தொடர்பான அனைத்து அதிகாரப்பூர்வ பதிவுகளையும் கைப்பற்றியது. உத்தரப்பிரதேச பொது சேவை ஆணையம் மூலமா தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு 2006 GSVM கல்லூரியில் மருத்துவ விரிவுரையாளராக ஷாஹின் சேர்ந்திருக்கிறார். அதைத் தொடர்ந்து 2009 முதல் 2010க்கு இடையில கன்னோஜன் அரசு மருத்துவக் கல்லூரியில சிறிது காலம் பணியாற்றியிருக்காங்க. அதற்கு பிறகு 2013 அங்கீகரிக்கப்படாத விடுப்புல சென்ற ஷாஹின் மீண்டும் திரும்பி வரவே இல்லை அப்படின்னு கல்லூரி அதிகாரிகள் உறுதிப்படுத்தியும் இருக்கிறாங்க. பல முறை அவருக்கு நோட்டீஸ் அனுப்பியும் அவர் பதிலளிக்க தவறியதால 2021 மாநில அரசு அவரை பணி நீக்கமும் செய்திருந்தது. தற்போது இவர் தீவிரவாத அமைப்புடன் தொடர்பில் இருந்து கைது செய்யப்பட்டதை அறிந்து அதிர்ச்சியடைந்த மூத்த பேராசிரியர் ஒருவர் தீவிரவாத வழக்கில் அவரது பெயர் வெளிவந்ததில் இருந்தே அங்கு இருக்கக்கூடிய எல்லோரும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறாங்க. அவர் மிகவும் அமைதியாகவும் ஒழுக்கமாகவும் இருந்தார். இது போன்ற செயல்ல அவர் ஈடுபடுவாரு அப்படின்னு யாரும் நினைத்து கூட பார்க்கவில்லை அப்படின்னு தெரிவித்தும் இருக்கிறார். ஷாஹினின் தந்தை சையத் அகமது அன்சாரி, எனக்கு 3 பிள்ளைகள். ஷாஹின் இரண்டாவது மற்றும் பர்வேஸ் மூன்றாவது. ஷாஹின் MBBS மற்றும் MD படிப்பை அலகாபாத் மருத்துவக் கல்லூரியில முடித்திருக்காங்க. இருவருமே அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவ கல்வி நிறுவனங்கள்ல பட்டம் பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு செய்தியாளர்களிடம் தெரிவித்திருக்கிறார். மேலும் விசாரணையில மகாராஷ்டிராவை சேர்ந்த ஜாபர் ஹயத் என்பவரை ஷாஹின் திருமணம் செய்திருக்கிறார். ஆனா இருவரும் 2015 பிரிந்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கு பிறகு ஃபரிதாப்புக்கு ஷாஹின் குடிபெயர்ந்திருக்காங்க. அங்குதான் கடந்த சில நாட்களுக்கு முன்பு தீவிரவாத அமைப்புகளுடன் தொடர்பில் இருப்பதாக கைது செய்யப்பட்ட டாக்டர் முசமில் மற்றும் ஜிம் அமைப்பின் பிற நபர்களுடன் ஷாஹீனுக்கு தொடர்பு ஏற்பட்டதாக கூறப்படுது. தேசிய புலனாய்வு நிறுவனம் தற்போது இந்த வழக்கு முறையாக கையில் எடுத்திருக்கக்கூடிய நிலையில டாக்டர் ஷாஹினின் கல்வி பதிவுகள், தகவல் தொடர்பு தரவுகள் மற்றும் லக்னோ, கான்பூர், பரிதாபாத்தில் அவருடன் அறிமுகமானவர்களின் தொடர்பு NAI அதிகாரிகள் ஆய்வு செய்து வருவதாகவே தெரிவித்தும் வந்துட்டுருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம தற்போது தலைநகர் டெல்லி செங்கோட்டை அருகே நவம்பர் 10 கார் வெடித்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நிலையில CCTV காட்சிகளை கைப்பற்றி டெல்லி போலீசார் தீவிர விசாரணையையும் நடத்தி வந்துட்டுருக்காங்க. இந்த சம்பவத்துல பார்த்தீங்கன்னா 10 பேர் உயிரிழந்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது. பலரும் காயமடைந்திருக்காங்களாம். இந்த கார் வெடிப்பு சம்பவத்தில் இறந்தவர்களின் சிதிலமடைந்த உடலை வைத்து உறவினர்களை கண்டுபிடிப்பது மிகவும் சிரமமாக இருந்த நிலையில தொழிலதிபர் ஒருவரின் உறவினரை கையில போடப்பட்டிருக்கக்கூடிய டாட்டுக்களை வைத்து மருத்துவர்கள் கண்டுபிடித்திருக்காங்க. இறந்த தொழிலதிபர் அமர் கட்டாரியாவின் தந்தை இந்த சம்பவம் தொடர்பாக இந்தியா டுடேவிற்கு பேட்டியும் அளித்திருக்கிறார்.
அதாவது மருத்துவமனையில் இருந்து எனக்கு அதிகாலை அழைப்பு வந்ததாகவும் இறந்தவரின் கையில் mom my first love, dad my strength, Kriti என்ற டேட்டூ போடப்பட்டிருக்கிறது, உங்களால் அடையாளம் காண முடியுமா என கேட்டிருக்காங்க. நான் கண்ணீருடன் என் மகன்தான் அப்படின்னு உறுதி செய்திருக்கேன். அன்றிரவு மகனுடன் சேர்ந்து இரவு உணவுக்கு செல்ல இருந்தோம், அதற்குள் எப்படி ஆகிவிட்டது அப்படின்னும் அவருக்கு கழுத்தின் பின்புறத்தில் ஆழமான காயம் இருந்ததாகவும் எப்போதும் எல்லோரையும் சிரிக்க வைத்து கொண்டே இருப்பார் அப்படின்னு கண்ணீர் மல்க அவர் பேசியும் இருக்கிறார். டெல்லி செங்கோட்டை மெட்ரோ ரயில் நிலைய நுழைவு வாயில் அருகே பார்த்தீங்கன்னா நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காரில் குண்டுவெடிப்பு சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்துச்சு. சில நொடிகளில் அருகில் இருந்த மற்றொரு காரும் வெடித்திருக்கிறது. இதனை அடுத்து அருகில் இருந்த மேலும் 4 கார்களில் தீப்பிடித்து மளமளவென தீப்பற்றி எரிந்தன. இந்த குண்டு வெடிப்பு சம்பவத்தில் 8 பேர் உயிரிழந்துள்ளதாக முதற்கட்ட தகவல் வெளியாகியிருக்கிறது. மேலும் 3 பேர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த 7 தீயணைப்பு வாகனங்கள்ல வந்த தீயணைப்பு வீரர்கள் தீய அணைக்கும் முயற்சியில தீவிரமா ஈடுபட்டிருக்காங்க. இந்த குண்டு வெடிப்பை அடுத்து காவல் உயரதிகாரிகள் NIA அதிகாரிகளும் சம்பவ இடத்துல ஆய்வு மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. தலைநகர் டெல்லியில கார் குண்டு வெடிப்பை தொடர்ந்து டெல்லி முழுவதும் உச்சகட்ட எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல மும்பை உள்ளிட்ட முக்கிய நகரங்கள்லையும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. முன்னதாக டெல்லி செங்கோட்டை கார் குண்டு வெடிப்பு சம்பவத்திற்கு முன்னதாக டெல்லி அருகே 350 கிலோ வெடிமருந்துகள், AK-47 ரக துப்பாக்கிகள் உள்ளிட்டவைகளை ஜம்மு காஷ்மீர் போலீசாரால் கைப்பற்றியிருப்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயங்க.